வணக்கங்க, நான் உங்கள் Samayalkarar Ponnu. இன்றைக்கி நம்ம சமையல்காரர் பொண்ணில் ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய சேமியா குச்சி ஐஸு நம்ம சின்ன வயசில் ஆசை ஆசையாக வாங்கி சாப்பிட்ருப்போம். இது செய்கிறது ரொம்ப ஈஸி. ஒரு ரெண்டு மூணு பொருள் இருந்தால் போதும். அப்படியே நம்ம சின்ன வயசில் எப்படி வாங்கி சாப்பிட்டோமோ அதே டேஸ்ட்டில் நம்ம வீட்டிலையே செஞ்சிடலாம். வாங்க ரொம்ப ஈஸியாக எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். சேமியா ஐஸ் செய்யறதுக்கு நான் நூறு கிராமுக்கு சேமியா எடுத்து வச்சுருக்கிறேங்க. இது ஒரு பாத்திரத்தில் கொட்டிக்கலாம். இந்த சேமியா வந்து பார்த்திங்கன்னா நான் வறுத்த சேமியா தான் எடுத்துருக்கிறேன். இப்போ சப்போஸ் நீங்கள் வறுக்காத சேமியா எடுத்திருந்தீங்கன்னா இந்த பாத்திரத்துலேயே எண்ணெய் எதுவும் விடாமல் அப்படியே வெறும் பாத்திரத்துலேயே போட்டு கொஞ்சம் வறுத்து எடுத்துக்கோங்க. இதில் அரை லிட்டர் அளவுக்கு தண்ணி வச்சுருக்கிறேன். இந்த சேமியாக்குள்ளே ஊற்றிக்கலாங்க. இப்போ இந்த சேமியா நல்லா வேகணும். ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்தில் உங்களுக்கு சேமியா வெந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கொதிச்சிட்ருக்குது. சேமியாவும் நல்லா வெந்துருச்சு.
இதில் நூறு கிராமுக்கு நான் வெல்லம் எடுத்து வச்சுருக்கிறேங்க. இங்கே வந்து எனக்கு வெல்லம் பொடியாகவே கிடைக்கும். இதை வந்து நான் உள்ளே போட்டுடுறேன். இதில் அஞ்சு ஏலக்காயை தோலெல்லாம் எடுத்துகிட்டு நல்லா ஒன்றா ரெண்டாக நசுக்கி வச்சுருக்கிறேன். இதையும் போட்டுக்கலாம். இதில் ஒரு டேபிள் ஸ்பூனுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்து வச்சுருக்கிறேங்க. இதில் கொஞ்சமாக தண்ணி விட்டு கட்டி இல்லாமல் கொஞ்சம் கரைச்சிக்கலாம். இந்த கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டோம்னா நம்மளுக்கு கொஞ்சம் ஐஸ்கிரீம் வந்து திக்னஸ் கிடைக்கும். அதுக்காக தான். இது இல்லாட்டி நீங்கள் போட வேணாம். இப்போ இதை வந்து நம்ம இந்த வெந்திருக்கிற சேமியாக்குள்ளே உள்ளே ஊற்றிடலாம். நல்லா கலக்கி விட்டுறலாங்க. இப்போ அடுப்பை வந்து நம்ம கம்மி பண்ணிக்கலாம். கொஞ்சம் சிம்லேயே ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இந்த சர்க்கரையெல்லாம் கொஞ்சம் பாவாகிற மாதிரி ஆகட்டும். வெல்லம் வந்து கொஞ்சம் தூக்கலாக போடணுங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு ஐஸ்கிரீம் ஆனதுக்கப்புறம் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் இது நல்லா கொதிச்சிட்ருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கெட்டி ஆயிடுச்சு பாருங்க. உங்கள் வெல்லத்தில் வந்து மண் இருக்கிற மாதிரி தெரிஞ்சதுன்னா கொஞ்சம் தண்ணி ஊற்றி கரைச்சி வடித்து அதுக்கப்புறம் உள்ளே ஊற்றிக்கோங்க. இது நல்லா ஐஸ்கிரீம் பதத்துக்கு வந்துருச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. இது நல்லா ஆறட்டும். இது நல்லா ஆறிடுச்சுங்க. இதை வந்து நம்ம ஐஸ்கிரீம் மோல்டில் ஊற்றிக்கலாம். இப்போ நல்லா ஒரு ரெண்டு மூணு தட்டு தட்டி வச்சிட்டோம்னா உள்ளே ஏர் பபிள்ஸ் ஃபார்ம் ஆகாதுங்க. இப்போ இந்த ஐஸ்கிரீம் மோல்டெல்லாம் க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இப்படி ஐஸ்கிரீம் மோல்டு நம்மகிட்ட இல்லாட்டி நம்ம நார்மலாக வீட்டில் இருக்கிற சில்வர் டம்ளர்லேயே வந்து நம்ம ஐஸ்கிரீம் ஊற்றி வச்சுக்கலாங்க. இந்த டம்ளரில் நம்ம எடுத்து வச்சுருக்கிறத ஊற்றியாச்சு. மேலே ஒரு பேப்பர் போட்டு ஒரு லப்பர் பேண்டு போட்டுருங்க. அதுக்கப்புறம் இதில் வந்து ஐஸ்கிரீம் குச்சி வந்து சொருகி வச்சிடலாம். இப்படி ஐஸ்கிரீம் குச்சி நம்மகிட்ட இல்லாட்டி நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுற சில்வர் ஸ்பூனோட பேக் சைடு நீங்கள் சொருகி வச்சிட்டிங்கனாவே கையில் பிடிச்சி சாப்பிட்றதுக்கு உங்களுக்கு வசதியாக இருக்கும். இந்த மாதிரி சின்ன சின்ன டம்ளரில் ஊற்றி வச்சுட்டாவே குழந்தைங்க விரும்பி சாப்பிட்டுக்குவாங்க. இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. ஒரு ஆறு மணி நேரம் நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு எடுக்கணும். இல்லாட்டி ஒரு ஓவர் நைட் நம்ம ஃப்ரீசரில் வச்சு எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஐஸ்கிரீம் பார்த்தா சூப்பராக கிடைக்கும். இப்போ நான் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். ஒரு எட்டு மணி நேரமாக ஃப்ரீசரில் இருந்துச்சுங்க. இப்போ எடுத்துடலாம். அஞ்சு நிமி இதை வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் வெளியே வச்சுருந்தாவே போதும். அப்படி இல்லாட்டி ஒரு பாத்திரத்தில் நார்மலாக ரூம் டெம்பரேச்சரில் இருக்கிற தண்ணியை பிடிச்சி அதுக்குள்ளே இந்த ஐஸ்கிரீம் மோல்டையோ இந்த சில்வர் டம்ளரையோ வச்சுருந்தீங்கன்னா ஈஸியாக உங்களுக்கு ஐஸ்கிரீம் வெளியே எடுத்துக்கலாம்.
இப்போ அஞ்சு நிமிஷம் நான் தண்ணியில் வச்சு எடுத்துட்டேங்க. இப்போ பாருங்கள் ஐஸ்கிரீம் எப்படி ஈஸியாக வருதுன்னு. பார்க்குறக்கே ரொம்ப சூப்பராக இருக்குது. நம்ம சின்ன வயசில் வாங்கி சாப்பிட்ட அதே கலரு, டேஸ்ட்டும் அதே மாதிரியே இருக்கும். நம்ம வீட்டில் குழந்தைங்க வந்து இப்போ வெய்ய காலத்துக்கு ஐஸ்கிரீம் ஏதாவது வேணும்னு கேட்டு அழுகுவாங்க. அப்போ வந்து நம்ம கடையில் வாங்கி தரதை விட இந்த மாதிரி நம்ம வீட்லேயே இருக்கிற பொருளை வச்சு கொஞ்சம் ஹெல்த்தியாக வெல்லமெல்லாம் போட்டு செஞ்சு கொடுத்தோம்னா அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. நாமளும் நம்ம சின்ன வயசில் ஒரு ரூபா ரெண்டு ரூபா போட்டு வாங்கி சாப்பிட்டா அதே சேமியா குச்சி ஐஸ் சாப்பிட்ட அனுபவம் நம்மளுக்கு கிடைக்கும். இது ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த சேமியா குச்சி ஐஸ் செஞ்சு பாருங்க. எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸ் எனக்கு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா Samayalkarar Ponnuக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் இன்னொரு சூப்பரான வீடியோ கூட உங்களை சந்திக்கிறேன். தேங்க்யூங்க.
Samayalkarar Ponnu subscribe பண்ணுங்க.